அனைவருக்கும் முதலினுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, திருக்குறள் இன்சொலால் ஈத்தளிக்க வல்லாற்று தன் சொல்லால் தான் கண்டனவை இவ்வுலகு என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது வாக்கில் இனிமையும் பிறருக்கு வழங்கி காத்திடும் தன்மையும் கொண்டவர்க்கு இவ்வையகமே வசப்படும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு சென்னை வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளருடைய பிறந்த நாளை எளியோர் எழுச்சி நாள் என்கின்ற வகையில் கால்பந்து வீரர்களுக்கு பரிசளிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள், மாணவ மாணவியருக்கு நலத்திட்ட உதவிகள், கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள் வழங்குதல் என்று இந்த நல்ல நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர்கள் செந்தில்குமார், சுரேஷ், ஜெயராமன், முருகன், ஜெவதாஸ் பாண்டியன், லட்சுமணன் உள்ளிட்டோருக்கும் கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களுக்கும் சகோதரர் எபினேசர் அவர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் இளைய அருணா, கருணா, மனோகரன், நரேந்திரன், மதிவாணன், மருது கணேஷ், பாண்டி செல்வம், வெற்றி வீரன், கமலக்கண்ணன், கோபி, நாகம்மை கருப்பையா, தயாளன், கமலக்கண்ணன், தமிழ்ச்செல்வன், மதிவாணன், அமுலு, சிவகுமார், ராஜேந்திரன், சண்முகம் உள்ளிட்டோருக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளுக்கும் நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற வட்ட செயலாளர் கண்ணன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கின்ற வீரர்களுக்கும் எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ இடங்களில் நாங்கள் சென்று உரையாற்றியிருக்கின்றோம், பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றோம், மாநாடுகளிலே உரையாற்றியிருக்கிறோம் என்று சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்த ராபின்சன் பூங்காவிலே உரையாற்றுவது என்பது அதுவும் யாருக்காக உரையாற்றுகிறோம் என்று சொன்னால், வருங்காலத்தில் நம்மை எல்லாம் வழிநடத்த இருக்கின்ற இளந்தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு உரையாற்றுகின்ற அந்த வாய்ப்பு என்பதை பெற்று ஒரு உணர்ச்சி வசப்பட்டவனாகத்தான் இங்கே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இதே மைனா மைதானத்தில் இது மூன்றாவது நிகழ்வாக, ஏற்கனவே ஒரு முறை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தியுடைய ஏற்பாட்டில் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு. அதே போன்று மாணவரணி சார்பாக நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தின் ஒரு நிறைவாக இந்த இடத்திலே கூடி உரையாற்றிய அந்த நிகழ்வு. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இந்த நிகழ்வு என்று சொல்லும் பொழுது, இது எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கெல்லாம் யாருக்கும் கிடைக்காது என்று சொல்லவில்லை, கிடைக்கின்றவர்களுக்கெல்லாம் பெருமை தேடி தருகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கின்றது. வாய்ப்பினை வழங்கியிருக்கின்ற மாவட்ட கழகத்திற்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இதே இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு அன்று நம்முடைய இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் உரையாற்றும் பொழுது, தோழர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். இங்கே நாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய நோக்கத்தை, காரணத்தை தெளிவுபடுத்துவதற்காக நாம் கூடியிருக்கிறோம் என்று தன்னுடைய உரையை தொடங்கினார். அதே போன்றுதான் இந்த நிகழ்ச்சிக்கும் அதை ஒத்துப்போகின்ற அளவிற்கு ஏற்கனவே இது நடைபெற்றிருக்க வேண்டிய ஒரு நிகழ்வு என்று சொன்னாலும், பல்வேறு தவிர்க்க முடியாத காரணத்தால் அது தள்ளி போனது என்று சொன்னாலும், நீண்ட நாட்களுக்கு பிறகு நாமும் இன்றைக்கு கூடியிருக்கிறோம் என்கின்ற உணர்வோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தொடங்குவதற்கான காரணத்தை நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்றைக்கு உரையாற்றின பொழுது அவர் மறக்காமல் சொன்னது, நம் கண் முன்னே டெல்லியின் ஏகாதிபத்தியம் இருக்கின்றது, மக்களை பால் செய்யும் பாசிசம் இருக்கின்றது, இப்படி நமக்கெல்லாம் பதுங்கி பாய நினைக்கின்ற பழமைவாதம் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பழமைவாதத்தையும் பாசிசத்தையும் ஒழித்தாக வேண்டும். அப்படி உழைத்தாக வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்முடைய உழைப்பை முழுமையாக செலுத்த வேண்டும், அந்த உழைப்பின் பயனை நாம் காண வேண்டும் என்று அவர் உரையாற்றினார். இன்றைக்கும் அந்த பாசிசம் என்பது ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக நம்மை ஒவ்வொரு விதத்தில் நம்மை ஒடுக்க நினைக்கக்கூடிய அந்த செயலை அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னாலும், இன்றைக்கு அதையெல்லாம் முறியடித்து வெற்றி காணுகின்ற ஒரு முதலமைச்சரை இந்த tamilnadu பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அவருடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்கி கொண்டிருக்கின்றீர்கள். அதனால்தான் இங்கே உரையாற்றிய நம்முடைய பகுதி கழக செயலாளராக இருந்தாலும் சரி, அல்லது எனக்கு முன்பு உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களாம் பேசும் பொழுது இங்கே எந்த அளவிற்கு விளையாட்டுத்துறை என்று வரும்பொழுது நம்முடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அதை ஊக்கப்படுத்துகிறார். ஏன் சமீபத்தில் கூட கமலினி என்கின்ற வேர்ல்ட் கப் டி டுவெண்ட்டில வெற்றி பெறுவதற்கு அந்த இந்திய அணியிலே பங்கு பெற்ற கமலினிக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவதாக இருந்தாலும், கொக்கோ விளையாட்டிலே இன்றைக்கு சாதனை புரிந்திருக்கின்ற சுப்பிரமணிக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்குவதாக இருந்தாலும், இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய துணை முதலமைச்சருக்கு தான் இன்றைக்கு சித்தாந்த ரீதியாக அவர் தெளிவோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவர், கொள்கை ரீதியாக உறுதியோடு இருக்கக்கூடிய ஒரு இளந்தலைவருக்கு தான் tamilnadu முழுவதும் இன்றைக்கு இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அவருடைய அறிவுரையை ஏற்று பிறந்த நாள் என்று சொன்னால் அது வெறும் கொண்டாட்டமாக இருந்துவிடக்கூடாது, அது நம்முடைய வீரர்களை ஊக்கப்படுத்துவதாக இருக்க வேண்டும், அது நம்முடைய நலத்திட்டங்கள் வழங்கக்கூடிய நிகழ்வாக அது இருந்திட வேண்டும் என்கின்ற அவருடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு tamilnadu முழுவதும் இது போன்ற நிகழ்வுகள் ஆங்காங்கே அது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இன்றைக்கு காலை தலைமைச் செயலகத்திலே நடந்து முடிந்த அமைச்சரவை கூட்டம் முடிந்த பிறகு அவர் விடைபெற்று செல்லும் பொழுது மாலை ஏழு மணி அளவில் இல்லத்துக்கு வந்துவிடு, நாம் சில ஆய்வுகள் சார்ந்து நாம் பேசிட வேண்டும் என்று சொன்ன பொழுது நான் சொன்னேன், இல்லை இல்லை, இன்றைக்கு துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி இருக்குது என்று சொன்னேன். யார் நிகழ்ச்சி என்று கேட்டார். இல்லை, உங்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி இருக்கிறது என்று நான் சொன்ன பொழுது அவர் சொன்னால், என்னுடைய பிறந்தநாள் முடிந்து தலைவருடைய பிறந்தநாளே வரப்போகிறது, இன்னும் என்னுடைய பிறந்தநாளை நீங்கள் கொண்டாடி இருக்கிறீர்களா என்று சொன்ன பொழுது பல்வேறு காரணத்தால் இது இந்த தேதி தள்ளி போனது, ஆனால் விடாமல் நம்முடைய அண்ணன் ஆர் டி சேகர் இது நடத்தியே ஆக வேண்டும் என்று என்னை அழைத்திருக்கின்றார், அதற்காக நான் செல்கிறேன் என்று அவரிடம் நான் சொல்லிவிட்டு வந்தேன். ஆக அப்படி சொல்லும் பொழுது சொன்னேன், உங்களுடைய துறை சார்ந்த வீரர்களுக்கும் இன்றைக்கு நாங்கள் அவர்களை பாராட்டுகின்ற விதத்தில் இன்றைக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்குகிறோம் என்று சொன்னோம். என்னுடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக டிசிஎம் ஃபார்ட்டி செவன் என்கின்ற விதத்தில் டிசம்பர் மாதம் முழுவதும் இது போன்று பல்வேறு நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்து பரிசுகள் வழங்குவதாக இருந்தாலும், அது இரத்த தான முகாமாக இருந்தாலும், மக்களுக்கான நலத்திட்டங்களாக இருந்தாலும், இப்படி நாற்பத்தி ஏழு விதமான அந்த நிகழ்வுகளை நடத்தி சமத்துவ பொங்கல் என்கின்ற வகையிலே ஜனவரி மாதம்தான் அதை நாங்கள் நிறைவு செய்தோம் என்று சொன்னாலும், ஜனவரி மாதத்திலிருந்து வடக்கு மாவட்டம் அதை தொடர்ந்து அந்த ஜோதியை கையில் ஏற்றி கொண்டு இன்றைக்கு தொடர்ந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை அமைச்சர் என்கிற முறையில் மட்டுமல்ல, இன்னொரு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் என்கிற முறையிலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உரையாற்றியவர்களெல்லாம் சொன்னது போல இன்றைக்கு விளையாட்டுத்துறை என்று வரும் பொழுது அது பல்வேறு நிகழ்வுகளாக இங்கே பேசும்போது நம்முடைய பகுதி கழக செயலாளர் சொன்னது போலதான் இன்றைக்கு பல்வேறு நிகழ்வு, அது சென்னை மாஸ்டர்ஸ் கிராண்ட் மாஸ்டர்ஸ் கொண்டு வந்திருந்தாலும் சரி, அல்லது சென்னை செஸ் ஒலிம்பியாடு கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, ஏசியன் ஹாக்கி போட்டியை நடத்துவதாக இருந்தாலும், ஸ்குவாஷ் இன்டர்நேஷனல் போட்டியை நடத்துவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஓப்பன் டென்னிஸ் போட்டி நடத்துவதாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொன்றையும் முதல் முறையாக நடத்தி காட்டியவர் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்.
ஆக இப்படி அந்த விளையாட்டுத்துறை என்று வரும்பொழுது வெறும் விளையாட்டுத்துறை சார்ந்து போட்டிகளை மட்டும்தான் நடத்தினாரா? நேஷனல் லெவலில் நாங்கள் போய் விளையாட வேண்டும், இன்டர்நேஷனல் லெவலில் நாங்கள் விளையாட வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பயிற்சி தேவை என்று சொல்லும் பொழுது அல்லது ஊக்கத்தொகை தேவை என்று சொல்லும் பொழுது tamilnadu சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக அதற்கான நிதிகளை வழங்குவதிலிருந்து இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து, சரி உங்களுக்கான அந்த ஊக்கத்தை வழங்கி உங்களை நேஷனல் லெவல் இன்டர்நேஷனல் லெவல் மட்டும் அனுப்பி வைத்ததோடு அவர்கள் வேலை முடிந்ததா? நீங்கள் வெற்றி பெற்று வரும்பொழுது ஊக்கத்தொகையாக இன்றைக்கு பல லட்சம் ரூபாய் பரிசு தொகை உங்களுக்கு வழங்கினதிலிருந்து, சரி ஊக்கத்தொகை பரிசு தொகை மட்டும்தான் வழங்கினாரா? விளையாட்டுத்துறை சார்பாக மூணு சதவீதம் இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்றைக்கு ஏறத்தாழ நூறு பேருக்கு இன்றைக்கு அரசு வேலை வாய்ப்பை அதை இன்னைக்கு பெற்று தந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது எதையும் நிறுத்தாமல் தொடர்ந்து இது போன்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கு tamilnadu முழுவதும் இன்றைக்கு விளையாட்டுத்துறை சார்ந்திருக்கின்ற நீங்கள்லாம் இன்றைக்கு பாராட்டுகின்ற அளவிற்கு அந்த தகுதிதான் அவருக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் என்ற பொறுப்பை தந்தது என்கின்ற அளவுக்கு தன்னுடைய உழைப்பை இன்னைக்கு செலுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருடைய உழைப்பிற்கு இந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தர வேண்டியவர்களாக நீங்கள் இருந்திட வேண்டும். விளையாட்டுத்துறை மட்டும்தானா? இயற்கை பேரிடர் என்று வரும்பொழுது சென்னை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் நீங்கள் நன்கு அறிவீர்கள். எங்கெல்லாம் மழை நின்றுச்சோ ஓடி ஓடி வந்தார். நைட்டு பத்து மணியாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு மணியாக இருந்தாலும் சரி, ஏன் இரவு ஒன்றரை மணி கூட அவர் நேரடியாக சென்று எங்கெல்லாம் தண்ணி நிற்கிதோ அதெல்லாம் உடனடியாக அதை சரி செய்கின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இப்படி மக்களுக்காக பணியாற்றக்கூடியவர்களாக, ஏன் எங்களை போன்ற அமைச்சர்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு இளம் அமைச்சராக இருக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய இளம் தலைவர், நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் udhayanithistalin என்பதை நாம் பெருமையோடு எடுத்து சொல்லுகிறோம் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்டவர் தான் நீண்ட நாள் நீங்கள் வாழ வேண்டும், நீங்கள் இந்த சமுதாயத்திற்காக வாழ வேண்டும், இந்த இனத்திற்காக நீங்கள் வாழ வேண்டும், திராவிட கொள்கையை ஏந்தி பிடிக்கின்ற இளைஞனாக நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்திற்கென்று நோக்கம் என்று இருக்கும், பாதை ஒன்று இருக்கும். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம் என்று வரும்பொழுது நம்முடைய இயக்கத்திற்கான நோக்கம் பாதை என்பது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு சொன்ன திராவிட மாடல் என்கின்ற அந்த திராவிட மாடலை இன்றைக்கு நாம் உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் நமக்கான இளம் தலைவராக, திராவிட கொள்கையை கையில் ஏந்தக்கூடிய இளம் தலைவராக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த சமுதாயம் மேம்படுவதற்கு அவர் உழைக்க வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துக்களை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்வோம். இது போன்ற பல்வேறு நிகழ்ச்சியின் மூலமாக, பல்வேறு விளையாட்டின் மூலமாக இன்றைக்கு பரிசு பெற வருகை தந்திருக்கின்ற வீரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போன்று எங்களுடைய பள்ளி மாணவ செல்வங்கள் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.